எம்ஜிஆர் பிறப்பால் அவர் மலையாளி இருந்திருக்கலாம். ஆனாலும் அவனுக்கு ஒரு ரத்தம் இருக்குல்ல, சேரப்பாட்டனின் மகனா இருக்கான்ல, அவனுக்கு இருக்கிற அந்த உணர்வு நீ நல்லா கவனிச்சுக்க. கர்நாடகாவில் ஒரு தமிழனை நிறுத்தினார், அவன் வென்றான். சட்டசபைக்கு போய் அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி பிரமாணம் எடுக்கும் போது கன்னடத்துல பதவி பிரமாணம் எடு என்று கத்துகிறார்கள் கன்னட உறுப்பினர்கள். அவர் வெளியில வந்து ஐயா எம்ஜிஆர் அழைத்து பேசுறாரு, ஐயா இந்த மாதிரி தலைவரை இந்த மாதிரி எனக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, நான் என்ன செய்யணும்? தமிழில் பதவி பிரமாணம் உறுதிமொழி எடுத்தால் எடு, இல்லைன்னா பதவியை தூக்கி போட்டு வெளியில வா.
இப்போ Anna என்ன சொல்ல வர்றாருன்னா, கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் வந்து தமிழரை நிப்பாட்டிருக்கார். அங்கே தமிழர்கள் பூர்வீகமாக இருக்காங்களே, அவங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவமாக நிப்பாட்டி ஜெயிக்க வச்சிருக்காரு. அங்கே வந்து தமிழில் வந்து பதவி ஏற்கக்கூடாது அப்படின்னு கன்னடர்கள் சொல்கிறாங்க. அதாவது அங்கே இருக்க பாசிசவாதிகள் தான் இது. அதுதான் Anna சொல்ல வராரு. அடுத்த பாயிண்டே Anna என்ன பேசுகிறாரு,
திராவிட மாடலின் திலகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய எம்பி கிருஷ்ணகிரி எம்பி
Anna வந்து அந்த இடத்துல ஒரு பக்காவான பொய்யை போட்டார். அதாவது வந்து அவர் வந்து Congress காரரு, ஆனால் அவர் திமுக காரர் மாதிரி Anna பேசிட்டார் பார்த்துங்க. ஏன்னு வச்சிங்களா, அப்போ தான் நம்ம தெலுங்கு மேப் போடலாம். அவர் தெலுங்கர், அவர் தெலுங்கு சாதியை சேர்ந்தவர், அதனால தெலுங்குல போய் பதவி பிரமாணம் செய்ய வைக்கிறாரு அப்படின்னு ஒரு மேப் போட்டு கொடுக்கலாம் பார்த்துங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு. இங்கே இருக்க தற்கூரி பயல் இருக்காங்களே, அதையும் கேட்டு ஆடுவானுங்கல்ல. அவர் Congress எம்பின்னு சொல்லி சொல்லு, எதை வேணாலும் நியாயமா, ஆனால் நீ அதை சொல்ல மாட்டேன். சரி, முதல்ல வந்து எம்ஜிஆர் வந்து அங்கே தமிழில் போய் பதவி ஏறுன்னு சொன்னார். அங்கே இருக்க பாசிசவாதிகள் வந்து தமிழில் பதவி ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கதனை இல்லை. அடுத்தது நீ என்ன செய்கிற, நீனும் அதே பாயிண்ட் தான் வச்சு கதற. அது இது பாராளுமன்றத்தில் போயிட்டு இவர் பதவி ஏற்கிறாரு அப்படின்ட்டு கதற. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? அதாவது கர்நாடகாவில் எப்படி கதறினானுங்களே பாசிசவாதிகள், அதே மாதிரி நீ ஒரு பாசிசத்தை கதற.
வாப்பா, நீ தெலுங்குல உறுதிமொழி எடுத்து யாருக்கு இதை சொல்ல என்ன சொல்ல விரும்புற? எங்களை எல்லாம் விஷம் குடிச்சு சாக சொல்றாங்க.
அதாவது அவர் வந்து தெலுங்குல பதவி ஏற்று வந்து தமிழர்கள்லாம் வந்து விஷம் குடிச்சு சாவ சொல்கிற மாதிரி இவருக்கு தோணுதான். அப்போ வந்து கன்னடத்தில் போயிட்டு எம்ஜிஆர் போய் பதவி ஏற்க சொன்னார்ல, அப்போ அங்கே உள்ள கன்னடர்லாம் விஷம் குடிச்சு சாவ சொன்னாரா எம்ஜிஆர்? அப்படி எடுத்துக்க முடியுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.